அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் ரிஷப ராசியினருக்கு ராசியில் ஜென்ம குரு, 2இல் செவ்வாய், 5இல் கேது, லாபஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் சனி, 10இல் புதன், விரய ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். தங்களுக்கு ஜென்ம குருவின் ஆதிக்கம் இருக்கும் வரை கொஞ்சம் பொறுமையாகவே செயல்பட வேண்டும். ஜென்ம குரு வனவாசம் போல எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. கையில் காசு தங்காது. உடன் பழகுபவர்களிடம் கவனமாக பழக வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கோபம் தேவை. 2இல் செவ்வாய் அக்னி கிரகம் இருப்பதால் தங்களை அறியாமலேயே கோபம் அதிகமாக வரும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். சொற்களில் விளையாடக்கூடாது. குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவு வரலாம். அடுத்து குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் தலை தூக்கலாம். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். தங்களுக்கு புத்திரஸ்தானமாக 5ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். அந்த கேது பகவானை குரு பார்ப்பதால் பிள்ளைகள் வழியில் சில தொந்தரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகி சமரசத்தின் பேரில் தான் நல்லபடியாக அமையும். உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றம் உண்டு. மார்ச் 29ஆம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் மார்ச் 29 இரவு 10:15க்கு சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பகவான் தங்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துக்கு செல்கிறார். அதுவரை பொறுமையாக இருங்கள். மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சியில் குரு சாதகமாக வருகிறார். அதுவரை தங்களுக்கு தேவை பொறுமை, சகிப்புத்தன்மை. கும்பராசிக்கு புதன் வருகிறார். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு புதன் வருவது யோகம்தான். தனாதிபதியான புதன் தொழில் ஸ்தானத்துக்கு வருவது நன்மை, தொழில் வளர்ச்சி தரும். குறுக்கீடுகள் அகலும். புதிய தொழில் தொடங்கும் சிந்தனைகள் மேலோங்கும். பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்துக் கொள்வீர்கள். மீனராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். ஒரு வகையில் வக்கரம் பெறுவது நன்மைதான். எதிரிகளின் பலம் குறையும், இடையூறு சக்திகள் விலகும். கல்யாணம், தலை திறப்பு விழா, கட்டண விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். ஆபரண சேர்க்கையுண்டு. அரசியல் களத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பங்குனி மாதம் 24ஆம் தேதி கடகராசியில் செவ்வாய் நீச்சமாகிறார். 7, 12ஆம் இடத்தில் 12ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மைதான். இந்த நேரத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்கும். கொடுக்கல் வாங்கு தரமாற்றம் ஏற்படலாம். இடம் பூமி வாங்கும் விற்பதில் சிக்கல்கள் சிரமங்கள் வரலாம். பயம் அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்க்க வேண்டிய நேரம் இது. பாசிட்டிவ் திங்கிங்கை வளர்த்து கொள்ள வேண்டும். நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புது முயற்சி வெற்றி கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலம் பெற அதிகமான வார்த்தைகளை தாங்கள் பேசுதல் கூடாது. கோயிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.